Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் கண்ட ரேகையில் கண்ட மும்மை, ஆணின் வெண்மை, பெண்ணின் செம்மை. அம்பாளை சங்கீத சம்பந்தப்படுத்துவதாக இன்னொரு ஸ்லோகமும் சௌந்தரிய லகரியில் இருக்கிறது. ஸ்லோகம் அறுபத்தி ஒன்பது. கலே ரேகாஸ் திஸ்ரோ கதி கமக கீதைக நிபுணே விவாக வியானத்த பிரகுண குண சங்யா பிரதிபுவ விராஜந்தே நானாவித மதுர ராகாகர புவாம் த்ரயாணாம் கிராமாணாம் ஸ்திதி நியம சீமான இவ தே. அறுபத்தி நான்கு வித்யைகளையும் அறிந்த சர்வஞராக இருந்த சங்கர பகவத் பாதர்களின் சங்கீத சாஸ்திர ஞானம் எவ்வளவு விஸ்தாரமானது! விஸ்தாரம் மட்டுமில்லாமல் எவ்வளவு இன்டென்சிவ், உள்ளாழம் கொண்டது என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது. இதிலே கதி, கமகம், கீதம், கிராமம் என்றெல்லாம் வருவது சங்கீத சாஸ்திர டெக்னிக்கல் டேர்ம்ஸ், தொழில்நுட்ப வார்த்தைகள். இவை சங்கீத வித்வான்களுக்குத்தான் புரியும். அவர்களிலும் வெறும் பாடகர்களுக்கு புரியாது. தியரி சங்கீத சாஸ்திர விளக்கங்கள் பார்த்த மியூசிக்காலஜிஸ்ட்களுக்குத்தான் புரியும். பரதருடைய நாட்டிய சாஸ்திரத்தின் கடைசி பாகம், சார்ங்கதேவரின் சங்கீத ரத்னாகரம், வேங்கடமகியின் சதுர்தண்டி பிரகாசிகை முதலான நூல்களை பார்த்தால் விவரமாக விளக்கம் கிடைக்கலாம். எனக்கு இதில் புரிந்தது அரைகுறைதான். அதை உங்களுக்கு சொல்வதால் மண்டையை குழப்புவதாகவே முடியும். கதி என்றால் இப்போது தாளத்தில் மாத்திரை கணக்கை பார்த்து திச்ரம், மிச்ரம், கண்டம் என்று சொல்கிறோம். கதி என்பதற்கு நேர் தமிழான நடை என்பதை வைத்து கண்ட நடை, திச்ர நடை என்றெல்லாம் சொல்கிறோம். கமகம் என்பது ஒரு ஸ்வரத்தை அப்படியே கார்வையாக நீட்டாமல் அசக்கி அசக்கி இழைப்பது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். தோடியில் காந்தாரம், சங்கராபரணத்தில் ரிஷபம் முதலியவற்றை கமகமாகவே இழைப்பார்கள். கீதம் என்றால் பாட்டு என்பது நமக்கு தெரியும். அம்பாளை இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் கதி, கமக, கீத ஏக நிபுணே கதி கமகம் கீதம் மூன்றிலும் தனக்கு சமம் யாருமில்லாத நிபுணையே என்று அழைக்கிறார். ஆனால் அவர் இந்த மூன்று வார்த்தைகளை நாம் சொல்கிற அர்த்தத்தில் இல்லாமல் டெக்னிக்கல் சென்ஸில் நுட்பமான சாஸ்திரிய அர்த்தத்தில் சொல்கிறார். அப்போது கதி என்பது மார்க்கம், தேசி என்ற இரண்டை குறிக்கும். இது இரண்டும் சங்கீதத்தில் இரண்டு வழிகள். கதி என்றாலே வழிதான். இரண்டு கதிகளில் ஒன்றான மார்க்கம் என்பதற்கும் வழி என்றுதான் அர்த்தம். அதாவது அது தண்டவாளத்தில் ரயில் மாதிரி இப்படித்தான் சஞ்சாரம் பண்ணணும் என்று ஒரே கட்டுப்பாடாக பூர்வ கால சங்கீத சாஸ்திரக்காரர்கள் வகுத்து கொடுத்துவிட்ட ராகங்களையும் அதே போல ஒரே கட்டுப்பாட்டில் அனுசரிக்க வேண்டிய தாளங்களையும் குறிப்பது. தேசி என்றால் இப்படி ஒரே கட்டுப்பாடாயில்லாமல் ரஞ்சகத்துவத்துக்கு முக்கியத்துவம் தந்து தேசத்தில் அங்கேயும் நல்ல சங்கீத கலைஞர்கள் சுதந்திரமும் கொடுத்து அமைத்திருக்கும் ராக தாள முறை. இது கதி சமாச்சாரம். கமகம் இழைப்புதான். அதிலே நுட்பமாக ஐந்து தினுசை கால அளவைகளை நிர்ணயித்து சொல்வது. கீதம் என்பது சாகித்யம் மட்டுமில்லாமல் அதற்கான ஸ்வரத்தையும் சேர்த்து கொடுப்பது. கிராமம் என்று மூன்று சங்கீதத்தில் இருக்கிறது என்ற ஸ்லோகத்தில் பின்னாடி வருகிறது. இங்கே கிராமம் என்பது ராக பாகுபாடு. சஜ்ஜ மத்தியம காந்தார ஸ்வரங்களை வைத்து ச கிராமம் ம கிராமம் க கிராமம் என்று இதில் மூன்று. அந்த மூன்றுமே தேவலோகத்திலே தான் உண்டாம். நம் லோகத்திலே ச கிராமமும் ம கிராமமும் இருந்தனவாம். க கிராமம் இல்லையாம். இது ஐநூறு அறுநூறு வருஷம் முந்தியிருந்த சௌந்தரிய லகரி பாஷ்யக்காரர் லக்ஷ்மிதரர் சொல்கிற சமாச்சாரம். இப்போதுள்ள மியூசிக்காலஜிஸ்டுகளை நான் கேட்டதில் கீழ் ஷ ப மேல் ஷ என்பதில் ச கிராமம் ஒன்றில்தான் ப சரியாக நடு ஸ்வரமாக வருவதால் அது மட்டும்தான் வழக்கில் இருக்கிறது என்று சொல்லலாம் என்றார்கள். சங்கீதம் கண்டத்தில் தானே பிறக்கிறது. மனுஷ்யவாத்தியமான சவுண்ட் பாக்ஸ் தொண்டையில் தானே இருக்கிறது. அதனால் அம்பாளின் கழுத்திலேயே இந்த மூன்று கிராமங்களும் மூன்று ரேகைகளின் ரூபத்தில் இருக்கின்றன.
என்று ஆச்சாரியால் சொல்கிறார். ஸ்திரீகள் எல்லாருடைய கழுத்திலும் மூன்று மடிப்புகள் ரேகைகள் இருக்கும். அம்பாளுக்கும் இருக்கிறது. அம்பாள் ஒருத்திக்கு ஆதியில் இப்படி இருந்ததால் தான் அப்புறம் எல்லா ஸ்திரீகளும் அவள் ஸ்வரூபமே என்று காட்டுவதற்காக அவர்களுக்கும் இந்த மூன்று ரேகைகள் இருக்கின்றன. புருஷர்கள் அத்தனை பேருக்கும் தொண்டையில் ஒரு புடைப்பு உருண்டையாக நீட்டிக் கொண்டிருக்கும். ஸ்திரீகளுக்கு இது கிடையாது. இதை ஆதாம்ஸ் ஆப்பிள் என்பார்கள். ஆடம் என்ற ஆதி மனுஷியன் ஆப்பிளை தின்றதால் தான் காமம் உண்டாகி லோகத்தில் சம்சாரம் என்பதை ஏற்பட்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். அவன் முழுங்கின ஆப்பிளில் கொஞ்சம் தொண்டையில் சிக்கு கொண்டு விட்டது. அதற்கப்புறம் ஆணாக பிறக்கிற எல்லாரும் அவனுடைய வழித்தோன்றல்கள் என்பதால் தாத்தா கொள்ளு தாத்தா ஜாடை நமக்கு இருக்கிறார் போல புருஷால் அத்தனை பேருக்கும் ஆடம்ஸ் ஆப்பிள் தொண்டையில் உருட்டி புடைத்து கொண்டு தெரிகிறது என்கிறார்கள். நம் சாஸ்திரப்படி பரமேஸ்வரன் காலக்கூட விஷத்தை ஒரு குளிகை மாதிரி உருட்டி வாயில் போட்டு கொண்டான். அப்போது அம்பாள் அவன் தொண்டையை பிடிக்க கோலிக்குண்டு மாதிரி விஷம் கண்டத்திலேயே தங்கிவிட்டது. பரமேஸ்வரனுடைய கழுத்து கோழிதான். எல்லா புருஷாலிடமும் அவனுடைய சர்வாத்மக பாவத்தை காட்டுவதற்காக இருந்து வருகிறது என்கிறோம். இரண்டு கதைகளும் நம் அத்தனை பேருக்கும் ஒரு பொது சோர்ஸ் ஆரிஜின் இருக்கிறது. அதனால் நாம் எல்லாரும் சகோதரர்களாக சம்பந்தப்பட்டிருக்கிறோம் என்று காட்டுகின்றன. மனுஷியனை மூலமாக சொல்கிற போது நல்ல தித்திப்பும் ஆரோக்கிய சக்தியும் an apple everyday keeps the doctor away என்கிறார்கள். அப்படிப்பட்ட சக்தியும் தரும் ஆப்பிளே பயங்கரமான சம்சார காரணமாய் இருக்கிறது. ஈஸ்வரனை மூலமாக சொல்கிற போதோ கசப்பான பயங்கர விஷமே சர்வபூத தயையினால் அமிர்தமாக ஆகி தொண்டையில் ஒரு கெடுதலும் பண்ணாமல் உட்கார்ந்திருக்கிறது. புருஷஸ்வரூபம் அவ்வளவும் ஈஸ்வரன். ஸ்திரீகள் அத்தனை பேரும் அம்பாள் என்று காட்டத்தான் எல்லா ஆண்களுக்கும் தொண்டை புடைப்பும் பெண்களுக்கு அதே கழுத்து பிரதேசத்தில் மூன்று ரேகைகளும் இருக்கின்றன. அப்பர் சுவாமிகள் திருவையாற்றிலே ஆணும் பெண்ணுமாக கண்ட யானை, கோழி, மயில், அன்னம், கிளி எல்லாவற்றையுமே சிவ சக்தி தம்பதியாக அனுபவித்து கண்டேனவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடியிருக்கிறார். கொஞ்சம் புத்தியை பக்தியை செலுத்தி பார்த்தால் நமக்கும் இங்கே எங்கே பார்த்தாலும் சிவ சக்தி ஜோடி தரிசனம் கிடைக்கும்.
சிவன் வெளுப்பு, சக்தி சிவப்பு என்றுதானே கலர் ஸ்பெக்ட்ரமை வர்ண மாலையை வைத்து முக்கியமாக பாகுபாடு பண்ணி காரியமில்லாத வெளுப்பு சிவனிலிருந்து இந்த காரிய ரூபமான சிவப்பு காமேஸ்வரி என்று எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறேன். சிவசக்திகள் மாதிரியே சேர்ந்து சேர்ந்து இந்த வெளுப்பு சிவப்புகள் லோக வாழ்க்கையில் பரலோக விஷயங்களிலும்தான் பல தினுசிலே வருவதை பார்த்தால் ஆச்சரியமாயிருக்கும். அந்த திவ்ய தம்பதியின் தரிசனம் பெற்றாற்போலேயும் இருக்கும். குறிப்பாக புருஷர்கள் சமாச்சாரம் வெளுப்பு, ஸ்திரீகள் சமாச்சாரம் சிவப்பு என்று சிலது இருப்பது அந்த பாவத்தை உண்டாக்க ரொம்ப அனுகூலம் செய்கிறது. புருஷர்களுடைய தேஜஸ் சத்தே சுக்லம் என்று இருக்கிறது. சுக்லம் என்றாலே வெளுப்புதான். அதே மாதிரி ஸ்திரீகளுடையது சோனிதம். அப்படியென்றால் சிவப்பு. இவன் இட்டுக்கொள்ளும் விபூதி வெளுப்பு, அவள் இட்டுக்கொள்ளும் குங்குமம் சிகப்பு. வைஷ்ணவர்கள் நாமத்தில் ஓர பட்டையான வெள்ளை பாகம்தான் பெருமாள், நடு சிவப்பு தாயார். ஸ்ரீ சூர்ணம் என்றே அதற்கு பேர். இட்டுக்கொள்வது இப்படி என்றால் கட்டிக்கொள்வதிலும் இவன் வேஷ்டி வெள்ளை, அவள் புடவை குசும்பாய் என்று சிவப்பு. குசும்பா என்றால் குங்குமப்பூ, அந்த கலர்தான் புடவைக்கு எடுத்தது. அதனால்தான் இப்போதும் கூரை புடவை என்றாலும் அம்பாளுக்கு சார்த்துவது என்றாலும் அரக்கே எடுக்கிறார்கள். அருணாருண கௌசும்பம் என்றே அம்பாளின் புடவையை சிவப்பிலும் சிவப்பாக சகசரநாமத்தில் சொல்லி இருக்கிறது. இது தவிர வெள்ளை சிவப்பு சேர்ந்து சேர்ந்தே வருவதில் நம்முடைய ரத்தம் கண்ணுக்கு சிவப்பாக தெரிந்தாலும் அதில் கோர்பசில்ஸ் என்று இருக்கும் இரண்டு வித செல்களில் ஒன்றுதான் சிவப்பு, மற்றது வெளுப்பு. அம்பாளுடைய சிவப்பில் வெள்ளை சிவனே வெள்ளை தெரியாமல் சிவப்பு காமேஸ்வரனாகிவிட்ட மாதிரிதான் ரெட் கார்பசல்ஸ்களால் ஒயிட் கார்பசல்ஸ் இருந்த இடம் தெரியாமலாகி ரத்தம் சிவப்பாகவே தெரிவது. ஒரு கோலம் போட்டால் கூட வெள்ளை மாவில் அதை போட்டாலும் சுற்றிலும் செங்காவி, உள்ளுக்கு உள்ளேயும் செங்காவிதான். கோவில் சுவரில் வெள்ளையும் சிவப்புமாகத்தான் மாற்றி மாற்றி பட்டை அடிப்பது. பெருமாள் நீலமானாலும் கூட அவர் கோவிலிலும் அப்படித்தான் அடிப்பது. அபிஷேகமா பால் தேன், கந்தமா பச்சை கற்பூரம் குங்குமப்பூ, அர்ச்சனையா மல்லிகை அரளி, சாப்பாட்டில் கூட தத்தியோன்னம்.
சர்க்கரை பொங்கல், சாம்பார் பாத் என்றாலும் சிவப்புதான். வெள்ளை இட்லி, சிவப்பு மிளகாய் பொடி. இங்கே இட்லி மிளகாய் பொடியில் வெள்ளை சாது, சிவப்புத்தான் உக்கிரமாக சக்தியோடு இருக்கிறது. அப்படியே சண்டையை நிறுத்தி சமாதானமாவதற்கு வெள்ளை கொடி, புரட்சிக்கு சிவப்பு கொடி என்று சிவ சாந்தி சக்தி ராஜசங்களை பார்க்கிறோம். இப்படி சிவத்தையும் சக்தியையும் முழுக்க பிரித்து விடப்படாது என்கிற மாதிரி கார்பசல்களில் வெள்ளைதான் நோய் கிருமிகளோடு சண்டை போடுவதாகவும் சிவப்பு சாந்தமாக பிராணவாயுவை ஊட்டி வளர்ப்பதாகவும் இருக்கின்றன. யுத்தம் இரத்த களரியாக பண்ணும்போது சிகிச்சை கொடுத்து ஆற்றுவதும் இரத்த கலர் ரெட் கிராஸ் தான். கலர் ஸ்பெக்ட்ரத்தில் சிவப்பு என்பது வெள்ளையோடு ஒட்டிக்கொண்டு அதற்கு அடுத்தாற்போலேயே வருகிற ஒன்றுதான். வெள்ளைக்கு நேர் ஆப்போசிட்டாக இருப்பது ஊதாவே. அதனால்தான் சிவசாந்தத்திற்கு நேர் எதிர்வெட்டான ஊதாவோடு சேர்ந்த நீல விஷ்ணு, விஷ்ணு துர்க்கை. கருப்பு காளிகைகளையே முழு மாயையாக சொல்வது. சிவப்பு காமேஸ்வரி இந்த சாந்தத்தை ஒரு பக்கம் தொட்டுக்கொண்டே அந்த மாயை கோடி வரை போகிறவள். இதனால்தான் தத்துவ சிகரத்திலே பாதுகா மந்திரத்தில் ஸ்தூல சூக்ஷம காரணமாய் இருக்கிற ஜோதிசை திரைபுரம் மகஸ் என்று சொல்லி அதனிடமிருந்து ஜீவ ஜகத் விஸ்தாரத்தை குறிப்பிடும்போது ரத்த சுக்ல பிரபாமிச்ரம் என்று சிவப்பு வெளுப்பு கலவையாகவே அதிலுள்ள வெளி காரிய ஓட்டத்தையும் உள் சாந்தத்தையும் சொல்லி இருக்கிறது. சிவாம்ச சத்தியம்சங்கள் புருஷர்களிடமும் ஸ்திரீகளிடமும் இருப்பதில் நம் சரீரத்திலேயே வெளியில் நன்றாக தெரியும்படி இருப்பவை. புருஷர்களின் கழுத்துக்கொட்டையும் ஸ்திரீகளின் கண்ட ரேகைகளும் தான். ஸ்லோகத்தில் கலே ரேகா திஸ்ரோ என்று அந்த மூன்று ரேகைகளைத்தான் ஆச்சாரியால் குறிப்பிடுகிறார். கதி கமக கீதம் என்ற மூன்றில் அவள் நிபுணை என்பதால் அந்த மூன்றுமே இந்த மூன்று ரேகைகள் என்று அர்த்தம் செய்து கொள்ள இடம் தருகிறார். இப்படி ஊகமாக மாத்திரம் இல்லாமல் வெளிப்படையாகவே சங்கீதத்தில் உள்ள சஜ்ஜ காந்தார மத்தியம கிராமங்களின் எல்லையை பிரித்து அவை எங்கெங்கே இருக்கின்றன என்று காட்டும் எல்லை கோடுகளே உன்னுடைய கழுத்து ரேகை மூன்றுமாக விளங்குகின்றன என்று அப்புறம் சொல்கிறார். திராயாணம் கிராமாணம் ஸ்திதி நியம சீமான இவ தே கலே ரேகாஸ் திஸ்ரோ விராஜந்தே.
திரயாணம் தேவானம் திரிகுண ஜனிதானாம் என்று முந்தி ஒரு ஸ்லோகத்தில் இருபத்தைந்து வந்தது. முக்குணங்களில் ஒவ்வொன்றிலுமாக ஜனித்த திரிமூர்த்திகளை அங்கே சொன்னார். இங்கே திரயாணாம் கிரமாணாம் என்கிற போதும் திரிகுணங்களை பற்றி இரண்டாம் வரியில் மறைமுகமாக சொல்கிறார். இந்த வரியில் வெளிப்படையாக சொல்வது எல்லாருக்கும் புரிகிற ஒரு ஓமை. சங்கீத சாஸ்திர நுட்பம் மாதிரியானதல்ல. பரமமங்கலமான பார்வதி பரமேஸ்வரர்கள் திருக்கல்யாணத்தை பற்றி சொல்கிறார். விவாக வியானந்த பிரகுண குண சங்யா பிரதிபுவ. சாக்ஷாத் ஈஸ்வரன் அம்பாளுக்கு மாங்கல்ய தாரணம் செய்தான் அல்லவா? விவாக வியானத்த விவாகத்தில் கட்டப்பட்டது. அந்த மங்கள சூத்திரம் எப்படிப்பட்டது? குண சங்யா குணங்களின் எண்ணிக்கையை கொண்டது. பிரகுண உயர்ந்த குணத்தை கொண்டது. மங்கள சூத்திரம் குணங்களின் எண்ணிக்கை கொண்டது. உயர்ந்த குணம் கொண்டது என்றால் ஒன்றும் புரியவில்லையே. குணங்களின் எண்ணிக்கை என்னும்போது சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்றை சொல்கிறார். மறுபடி பிரகுணம் என்கிற போது குணம் என்றால் நூலிலை என்று அர்த்தம். பிரகுணம் என்றால் முக்கியம் வாய்ந்த நூலிலை, சாதாரண நூலாய் இல்லாமல் மங்கள சூத்திரமாக இருப்பது என்று அர்த்தம். அதாவது குணங்களின் எண்ணிக்கையான மூன்று உயர்ந்த இலைகளை முறுக்கி அம்பாளின் மாங்கல்ய சூத்திரம் பண்ணப்பட்டிருக்கிறது என்கிறார். இந்த மூன்று இலைகளையும் ஞாபகப்படுத்துவதாக அவற்றுக்கு உத்தரவாதமாக பிரதிபுவ என்றால் கேரண்டி கொடுப்பது. அப்படிப்பட்ட கேரண்டியாக அம்பாளுடைய கழுத்து ரேகை மூன்றும் இருக்கின்றனவாம். இங்கே முக்குணங்களுக்கும் அவை ரூபகமாக இருப்பதாக இன்னொரு உள்ளர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். பாணி கிரகணம்தான் விவாகத்தின் முக்கியம். அதுதான் சுத்த வைதீகம். நம் தேசத்தின் சகல பிராந்தியங்களிலும் சகல ஜாதியார் கல்யாணங்களிலும் அதுதான் இருக்கிறது. தாலி கட்டுவது என்பது சில பேருக்கு இல்லை என்று சொல்கிறவர்கள் சொன்னாலும் ஆச்சாரியால் அம்பாளுக்கு ஈஸ்வரன் மங்கள சூத்திரம் கட்டியதாக இங்கே சிறப்பித்து சொல்லிவிட்டதால் அதற்கு முக்கியத்துவம் உண்டாகி விடுகிறது. பாணிக்கிரகணம் என்பதில் சுமங்கலி தத்துவத்துக்கான பெர்மனன்ட் அடையாளம் எதுவும் இல்லை. கையை பிடித்து விட்டுவிட்டால் அதோடு போகிறது. தொங்க தொங்க தாலியுடன் என்று மங்கள சூத்திரம்தான் சுமங்கலித்துவத்துக்கு அடையாளமாக என்றைக்கும் இருக்கிறது. ரொம்பவும் பூஜிதம் என்று காத்தாலே எழுந்தவுடன் ஸ்திரீகள் அதை கண்ணிலே ஒற்றிக்கொள்வார்கள். காரடை நோன்பு என்று மாசி பங்குனி சந்தியிலே அதற்குத்தான் பூஜை நடக்கிறது. சகசரநாமத்திலேயும் காமேச பத்த மாங்கல்ய சூத்திர சோபித கந்திரா காமேஸ்வரனால் கட்டப்பட்ட மங்கள சூத்திரத்தால் சோபிக்கிற கழுத்தை உடையவள் என்று வருகிறது. குணம் நூலிலை என்றுதான் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆகையால் மஞ்சள் கயிறு ஃபேஷனாக இல்லை, அழுக்காகி விடுகிறது என்று அதை கட்டிக்கொள்ளாமல் தங்கத்தில் கொடி என்று பண்ணி அதிலேயே தாலி குண்டுகளை போட்டுக்கொள்வது ரொம்பவும் தப்பு. அன்னன்னைக்கும் அன்றன்றும் மங்கள சூத்திரத்தில் மஞ்சள் பூசிக்கொண்டால் அழுக்கே ஆகாது. வெறும் ஓலையில் தோடு நூலிலையால் மங்கள சூத்திரம் என்று அம்பிகை ரொம்ப சிம்பிளாகத்தான் இருந்திருக்கிறாள். இவை எல்லா சுமங்கலிகளும் போட்டுக்கொள்ள வேண்டியவை ஆதலால் பரம ஏழைக்கு கூட கஷ்டமில்லாதபடி தானே எக்ஸாம்பிள் காட்டுகிறாள். மற்ற நவரத்ன கிரீடம், தங்க ஒட்டியானம் முதலானவை அதிகப்படித்தான். எல்லாருக்கும் கம்பல்சரி இல்லை. கழுத்திலே மூன்று ரேகைகள், கதி, கமக, கீதம் என்பவையும் மூன்று, குணங்கள் மூன்று, மங்களசூத்திரம் மூன்று, சரட்டு முறுக்கு, சங்கீத கிராமங்கள் மூன்று. இப்படி மூன்று மூன்றாகவே ஒரு பஞ்சகம் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறார். சங்கீதத்தில் இருக்கிற பல சம்பிரதாயங்களில் ஒவ்வொன்றையும் கலப்படம் வராமல் சுத்தமாக ரட்சிக்க வேண்டும். இப்படி மூன்று கிராம வியவஸ்தையை ஒன்றோடொன்று கலந்து அவியல் செய்ய விடாமல் இருப்பதற்காகத்தான் அவை உண்டாகும் அம்பாளின் கண்டத்தில் ஒவ்வொன்றுக்கும் தீர்மானமாக எல்லைக்கோடு கட்டும் மூன்று ரேகைகள் இருக்கின்றன என்கிறார். நாதோபாசனையில் எவ்வளவு டிசிப்ளின் என் வேண்டுமென்று காட்டுகிறார். பக்தியோடு கலந்து நாதோபாசனையாக கானம் செய்தால் சங்கீதமே ஈஸ்வர சாட்சாத்காரத்திற்கு வழிகாட்டும். ஸ்ருதி லயங்களோடு லயித்து போய் தன்மயமாகிற போது ஆத்மலயமே உண்டாகி அத்வைதத்துக்கு அழைத்து போய்விடும். எந்தரோ மகானுபாவலு என்று தியாகையர் பாடின மாதிரி இப்படி நாதானுசந்தானம் பண்ணின எத்தனையோ மகா அனுபவிகள் இருந்திருக்கிறார்கள். இப்போதும் இருக்கலாம். பாடின தியாகையர்வாளே அப்படிப்பட்ட மகானுபாவர்தான். அவரோடு அவர் மாதிரியே சங்கீதத்தால் தன்மயமான இரண்டு பேரை சேர்த்து சங்கீத திரிமூர்த்தி என்கிறோம். நூற்றி ஐம்பது வருஷத்துக்குள் இப்படி ஒரே சமயத்தில் அதிசயமாக ஒரு திரிமூர்த்தி இருந்திருக்கிறார்கள். பஞ்சகத்துக்கு மேல் ஷட்கமாக ஆறாவதாக இன்னொரு மூன்றை சேர்த்து விட்டேன். குணங்கள் சத்துவம், ரஜஸ், தமஸ் என்று மூன்றே ஆனாலும் அவை பல ப்ரொபோர்ஷன்களில் விகிதாசாரங்களில் சேர்வதால் தான் லோகத்தில் எல்லையே இல்லாத மனோபாவங்கள் உண்டாகின்றன. ஐம்பத்தி ஒரு அக்ஷரங்களை வைத்துக்கொண்டே இங்கிலீஷ் ஆல்பபெட் ஆனால் இதிலும் பாதி இருபத்தாறு எழுத்துத்தான். இதை வைத்துக்கொண்டே லட்சக்கணக்கான வார்த்தைகளை உண்டாக்கி இருக்கிறது. இப்படி ஏழே ஸ்வரங்களை மூன்று கிராமங்களில் பெர்முட்டேஷன் காம்பினேஷன் செய்து பலவிதமாக சேர்த்தும் விட்டும் மாற்றி மாற்றியமைத்து ஏராளமான ராகங்களை உண்டாக்கி இருக்கிறது. அதைத்தான் ஸ்லோகத்தில் நானாவித மதுர ராக ஆக்கரபுவாம் என்று சொல்லி இருக்கிறது. நானாவிதமான மதுரமுள்ள ராகச் சுரங்கத்தை பிறப்பிப்பது என்று அர்த்தம். பிறப்பிக்கும் மூன்று கிராமம் என்று நாலாம் வரியோடு சேர்க்க வேண்டும். ராக ஆகரம் ராகச் சுரங்கம். சுரங்கத்தை தோண்ட தோண்ட பொன்னும் மணியும் கிடைப்பது போல் ஸ்வர சூக்ஷமங்களை தோண்ட தோண்ட ராகங்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. ஆகரம் என்றால் சுரங்கம். சமுத்திரத்தில் ரத்தனம் கிடைப்பதால் அதற்கு ரத்னாகரம் என்று பெயர். கருணாச்சரன் தயாகரன் என்றால் கருணை பண்ணுகிறவன், தயை பண்ணுகிறவன் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்வதை விட கருணை சுரங்கம், தயை சுரங்கம் என்று பண்ணிக்கொள்வதே சரியானது. ராகம் என்று ஸ்வரங்களை பலவிதமாக சேர்க்கும்போது காதுக்கு மதுரமாகவும் மனசுக்கு சௌக்கியம் அளிப்பதாகவும் இருக்கும்படியே பண்ண வேண்டும். ரஞ்சகமாக சேராத ஸ்வரங்களை சேர்த்து கசரத் பண்ணுவது ராகமாகாது. அதனால்தான் நானாவித மதுர ராக என்று போட்டிருக்கிறார். மாதுரியம், இனிமை முக்கியம். தாம் சொல்கிற அம்பாளைப் போலவே தாமும் கதி கமக கீத ஏக நிபுணராக உள்ள நம்முடைய சர்வஞரான ஆச்சாரியால் சங்கீத சாஸ்திர பிரக்கிரியை பிரகாரம் முறை வழி ஆகியவற்றை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார். ஆனாலும் தியரியோடு வரட்டாக நிற்காமல் ரசிகராய் இருந்து கொண்டு ராக ரூபத்தில் மாதுரியத்தை முக்கிய லட்சணமாக சொல்லி இருக்கிறார். இத்தனை ராகங்களும் சாக்ஷாத் தேவியின் கண்டத்தில் மூன்று எல்லை கோடுகளுக்குள் அடங்கி இருக்கிறது. ஈஸ்வர கண்டத்தில் விஷம் அமிர்தமாகி இருக்கிறது. அம்பாள் கண்டத்தில் சங்கீதாமிர்தம் இருக்கிறது. அவனுடைய கண்டத்து புடைப்பு, இவளுடைய கண்டத்து ரேகை இரண்டுமே அவர்கள் எல்லா ஸ்திரீ புருஷ ரூபங்களிலும் இருப்பதை இன்றைக்கும் ஞாபகப்படுத்தி அவர்களுடைய சர்வாத்மக அத்வைத பாவத்தை நினைப்பூட்டுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.